Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று அனுமன் ஜெயந்தியில் நானும் அனுமனும் உன்னை தேடி வந்துள்ளோம். நல்ல வாக்கு தரப்போகிறோம், நல்ல விஷயத்தை தரப்போகிறோம். இதை கேட்டு முடித்த அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். கவலைப்படாதே, வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். இந்த நேரத்தில் நானும் அனுமனும் உன்னிடத்தில் வந்துள்ளோம். இன்றைய நாளிலிருந்து நீ நினைச்ச மாதிரி ஒவ்வொரு நாளும் நகரப்போகுது. எங்களுடைய அருளால் உன் தொழில் வளர்ச்சியும் கை நிறைய பணமும் குடும்பத்தில் நிம்மதியும் மனசு நிறைஞ்ச வாழ்க்கையும் தரப்போகிறோம். உன்னை வீழ்த்த நினைக்கிறவர்கள் முன்னால் நீ நன்றாக வாழத்தான் போகிறாய். நேர்மையோடு இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். யாரையும் மனதளவில் கூட நீ கஷ்டப்படுத்தவில்லை. உன் குணத்தில் உயர்ந்து நிற்கிறாய். உனக்கு வசதியும் வாய்ப்பும் கிடைத்திடச் செய்கிறோம். நீ படிப்படியாக முன்னேறம்னா இல்லாதவர்களுக்கு கொடுக்கிற மனசை வளர்த்துக்கோ. இறைக்க இறைக்க சுரக்கிற கிணத்தை போல கொடுக்க கொடுக்க உன் செல்வம் பெருகும். நம்பிக்கையோடு இரு, வெற்றி உனதாகப் போகிறது என்ற அனுமன் ஜெயந்தியில் நாங்கள் தரும் சத்திய வாக்கு. இப்போது உன் மனதில் ஒரு தெம்பு பிறந்து விட்டதா? ஒவ்வொரு நாளும் உனக்கு விடிந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் உன் வாழ்க்கையில் விடியலைன்றது மட்டும் சொல்லிவிடாதே. உன் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் தாங்கி அதையும் தாண்டித்தான் வந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் உனக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஒரு சில வாய்ப்பை நழுவ விட்டிருப்பாய், ஒரு சில வாய்ப்பை தவற விட்டிருப்பாய். கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வந்திருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கிற உன் வளர்ச்சியில் பொறாமை கொண்டவங்கனாலும் உன் எதிரிகளாலும் சூழ்ச்சி செய்யப்பட்டு அதில் நீயும் சிக்கி தவித்து விட்டாய். அந்த நாட்கள் என்னவோ நகர்ந்து போய்கிட்டு இருப்பது போலதான் இருக்கு. ஆனால் உன் மனசில் இருக்கிற வேதனைகளும் வலிகளும் வளர்ந்துக்கிட்டுத்தானே இருக்குது. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் கூட விரயமாகிட்டு தான் இருக்குன்னு நீ நினைக்கிறாய். குடும்பத்தில் கூட அவமானம், சண்டை சச்சரவு நடந்துக்கிட்டு தான் இருக்குன்னு நீ நினைக்கிறாய். இதனால் மன நிம்மதியும் தூக்கமும் இல்லாமல் தவிக்கிறேன் சாய் என்று என்னிடத்தில் புலம்புகிறாய்.
கவலைப்படாதே. இந்த நல்ல நாளில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கத்தான் நானும் அனுமனும் நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளோம். ஒவ்வொரு நாளையும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறோம். வெளி உலகத்திற்கு வேண்டுமானால் நீ சிரிப்பது போல இருக்கிறாய், ஆனால் மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருக்கிறாய், அழுது கொண்டிருக்கிறாய். உதட்டளவில் சிரிக்கிறாயா உள்ளத்தளவில் சிரிக்கிறாயா என்பது கூட எனக்கு தெரியாமல் இருக்குமா? உன்னை கவனித்து கொண்டேதான் வருகிறேன். தடுமாறி விடாதே. இந்த நேரத்தில் தடுமாறி தடம் புரண்டு விடாதே. உன்னை நல்ல பாதையில் அழைத்து செல்ல வைப்பேன். வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருப்பதால் தான் இப்போது உன்னிடத்தில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். உன் வேதனையை போக்கும் வழியை நிச்சயமாக தருவோம். தீய சக்திகள் உன்னை அண்ட விடாமல் நிச்சயமாக காத்துக்கொள்வோம். உன் இல்லத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடமும் எச்சரிக்கை தருவோம். உன்னை சந்தித்து உனக்கான ஆசீர்வாதத்தை தரதான் வந்துள்ளோம். இன்று உனக்கான நாள். ஏன் இவ்வாறான சூழ்நிலைகளை உருவாக்கியிருந்தீர்கள் என்று என்னிடம் கடிந்து கூட நீ கேட்டிருக்கலாம். நீ மற்றவர்களையும் இந்த நேரத்தில் புரிஞ்சிக்கோ. புரிந்து நல்லவர்களிடம் ஒட்டிக்கோ, கெட்டவர்களிடம் விலகிச் சென்று விடு. அப்பத்தான் உனக்கான நிம்மதி தேடி வரும். வாழ்க்கை முழுவதும் இனி நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? அப்ப நாங்கள் சொல்வதை கண்டிப்பாக நீ கேட்கணும். எனக்கு மட்டும் இப்போது ஏன் சோதனை மேல் சோதனை என்று கேட்பதை நிறுத்திவிடு. நல்லவர்களை சோதனை செய்து நல்லோராக்கி அவர்களை உயரச் செய்வதுதான் கடவுளின் வேலை, இறைவனின் வேலை, படைத்தவனின் வேலை. கூடிய விரைவில் நீயும் நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு பெருமை அடையப் போகிறாய், உயரப் போகிறாய், மகிழ்வடையப் போகிறாய். அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிச்சயமாக நாங்கள் நடத்தி காண்பிப்போம். நல்ல நாள் இன்று. யாரெல்லாம் உன் காலடியில் விழுந்து உன்னுடைய சொத்துக்களை உன் வெற்றியையும் தொகுக்க பார்ப்பார்கள் என்று பார் பறிக்க பார்ப்பார்கள். அனைத்திலும் நீ கவனமாக இருந்து கொள்ளணும். கஷ்டகாலத்தை விலக்கி வைத்து விடுவேன், ஆனால் கஷ்டகாலத்தில் மீண்டும் போய் சிக்கிவிடக்கூடாது.
நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இந்த தருணத்தில் உன்னை ஏமாற்றியவர்கள் அவர்கள் ஏமாறும் நிலை நிச்சயமாக அடைவார்கள். ஏனென்று கூட நீ கேட்கலாம். என்ன விதை விதைத்தார்களோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். உன்னுடைய செல்வங்கள், பொருட்கள், சொத்துக்கள் அனைத்தும் இழந்ததை விட பல்லாயிரம் மடங்காக உனக்கு உயர்த்தி உன் வாழ்க்கையை நாங்கள் வாழ வைப்போம் நிச்சயமாக. கவலையே பட வேண்டாம். மகிழ்ச்சிதானே. கண்டிப்பாக எந்த எல்லையில் இருந்தாலும் உங்களை காப்பாற்றுவோம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கொண்டே இருக்கக்கூடாது. முடிந்தால் செய்துவிடு, முடியாவிட்டால் விட்டுவிடு. நடக்குமா நடக்காதா என்ற கேள்வியெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த ஒற்றை சொல் மட்டும்தான் இருக்கும். நடக்கும் என்று நினைத்தால் செய்துவிடு, நடக்காது என்று நீ நினைத்து விட்டாலே போதும், அதை விட்டுவிடு. அதை விட்டுட்டு நீயே பரீட்சை நடத்தக்கூடாது. தேறுவோமா தேற மாட்டாமா, நடக்குமா நடக்காதா என்ற பேச்சுக்கு எப்போதுமே இடம் கொடுக்கக்கூடாது. முடிந்தால் செய், முடியவில்லையா விட்டுவிடு, அவ்வளவுதான். பிரச்சனையே இருக்காது. நிச்சயம் பிரச்சனையே இருக்காது. உன்னை கரை சேர்க்கணும். இனி ஒவ்வொரு விடியலும் உன் வாழ்க்கையில் மிக நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை நடக்க வைப்போம், அற்புதத்தை தருவோம். ஆனால் கவனமாக இருக்கணும். நீ வருங்காலத்தில் மிகப்பெரிய வெற்றியானதை நீ சந்திக்கப் போகிறாய். அந்த தருணத்தில் உனக்குண்டான மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் வரும். அந்த தருணத்தில் வாழ்க்கையில் நீ இழந்த உறவு, துரோகம் செய்த உறவு, கெடுதல் செய்த உறவு எல்லாம் உன் காலடியில் விழுந்து உன்னுடைய சொத்துக்களையும் உன் வெற்றிகளையும் தொகுக்க பார்ப்பார்கள், பறிக்க பார்ப்பார்கள். கவனமாக இருந்துக்கோ. இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். கவலையே படக்கூடாது. என்ற அனுமன் ஜெயந்தி நல்ல நாள். இந்த நல்ல நாளில் நானும் உன் அனுமனும் நல்ல வாக்கு கொடுத்துள்ளோம். உன் மனதை பக்குவப்படுத்தியுள்ளோம். எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கோ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.